ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, சைக்காலஜி வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம யூனிட் சிக்ஸ் தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் சிக்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்து லாஸ்ட்டாக மாஸ்லோவோட அந்த படிநிலை கோட்பாடுகள் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Achievement Motivation அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது அடைவூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெரி வெரி இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, முதல்ல அடைவூக்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. அடைவூக்கம் எனும் கருத்தை கூறியவர் மெக்லிலண்ட். சூப்பருங்க, பாருங்க. அடைவூக்கம் அப்படின்ற கருத்தை வந்து யார் முதல்ல சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்லிலாண்ட் அப்படின்றவர் தான் வந்து முத முதல்ல இந்த கருத்தையே சொல்றாருங்க. அடைவூக்கம் அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணவர் யாருன்னா மெக்லிலாண்ட் அப்படின்றவர் தான் வந்து யூஸ் பண்றாரு. ஒரு செயலை செய்து முடிக்கவும் சிறப்பான உயர்தர முறையில் செய்து முடிக்க ஊக்கப்படும் சக்தியே அடைவூக்கம். ஸோ வந்து ஒரு செயலை வந்து செய்து முடிக்கிறதுக்காகவும் ரொம்ப வேகமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் செய்து முடிக்கிறதுக்காக உள்ளிருந்து வரக்கூடிய அந்த ஊக்கத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்க, அடைவு ஊக்கம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ அடைவூக்கம் என்பது பொருளாதார வணிக வளர்ச்சியுடன் தொடர்புடையது. ஸோ அடைவூக்கம் அப்படின்றது ஒரு பொருளாதாரத்தையாக கூட ஒரு வணிக வளர்ச்சியாக கூட வந்து தொடர்புடையது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு துறையில வந்து அவங்க சாதிக்கணும்னு நினைக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ்ல வந்து சாதிக்கணும்னு நினைக்கலாம். அப்படி அதை சிறப்பாக செய்யணும், மற்றவங்களோட சிறப்பாக செய்யணும்னு அந்த உள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஒரு சக்தியை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அடை ஊக்கம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்றோம். ஓகேங்களா? சரிங்க. இது யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம், மெக்லிலாண்ட் அப்படின்றவர் தான் முதல்ல சொல்றாரு. அடைவூக்கம் உந்தம் கொடுக்கின்றன. ஸோ அடைவூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நோக்கி ஓடுறதுக்கான ஒரு உந்தம், உந்தம்னா உள்ளுக்குள்ள இருந்து ஒரு சக்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா அதே மெக்லிலாண்ட் தான் வந்து சொல்றாரு. அடைவூக்கம் வந்து ஒரு உந்தத்தை வந்து ஏற்படுத்துகின்றன்னு சொல்றது வந்து மெக்லிலாண்ட். அடைவூக்கம் சூழ்நிலையின் பாதிப்பால் ஏற்படுகிறது. யாருங்க? அட்கின்சன். இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ ஒரு சூழ்நிலையோட ஏற்ப சூழ்நிலையோட ஒரு பாதிப்பால தான் வந்து ஒருத்தருக்கு வந்து அடைவூக்கம் வந்து ஏற்படுது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அட்கின்சன். அட்கின்சன் அவர்கள் தான் வந்து சொல்றாருங்க. ஸோ ஒரு சூழ்நிலையோட பாதிப்பால தான் வந்து பார்த்தோன்னா ஒருவருக்கு வந்து அடைவூக்கம் வந்து ஏற்படுது அப்படின்னு அட்கின்சன் சொல்றாரு. முதன் முதலில் அடைவூக்கம் பற்றிய சோதனையை மேற்கொண்டவர் டேவிட் மெக்லிலாண்ட். ஓகே, இவர் தான் பார்த்தோம், அடைவூக்கம்ன்ற வேர்டு இவர் தான் சொல்லியிருப்பாரு. முதன் முதல்ல அடைவூக்கத்தை பத்தி சோதனையை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்லிலாண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சோதனை வந்து ஏற்படுத்துறாரு. சமுதாயம் சாதித்து சாதித்து காட்டும் சமுதாயம். ஓகேங்களா? சமுதாயமும் சாதித்து காட்டும் சமுதாயம் அப்படின்ற அவரோட நூலுங்க. ஓகேங்களா? ஒரு நூலை வந்து வெளியிட்டிருப்பாரு. அதாவது சமுதாயம் சாதித்து காட்டும் சமுதாயம் அப்படின்னு தான் வந்து இவர் வந்து நூலை வெளியிட்டிருப்பாரு. அந்த நூல்ல தான் வந்து இந்த அடைவூக்கத்தை பத்தி வந்து அவர் வந்து குறிப்பிட்டிருப்பார். அப்ப இந்த நூல் யாருடையதுன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமுதாயம் சாதித்து காட்டும் சமுதாயம் அப்படின்னு நூல் யாருடையதுன்னா மெக்லிலாண்டுடையது. அதுலதான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அடைவூக்கத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காரு.
அடைவூக்கம் என்பது வெற்றி அடைய வேண்டும் என்று ஆற்றலையும் தோல்வியை தவிர்க்க வேண்டும் என்னும் ஆற்றலையும் குறிக்கிறது. ஆமாங்க. ஸோ வந்து அடைவூக்கம் அப்படின்னா ஏதோ ஒரு துறையோ இல்லை ஏதோ ஒரு வேலையை எடுத்தோம்னா அந்த வேலையில நம்ம வந்து வெற்றி அடையணும், முழு மூச்சா செயல்படணும், தோல்வியை வந்து அதில் நம்ம பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏற்படுத்தக்கூடிய அந்த உள்ளார்ந்த ஆற்றலை தான் வந்து அடைவூக்கம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அடைவூக்கத்தை பத்தி நம்ம என்ன பார்த்தோம், ஒரு இன்டர்வென்ஷன் பார்த்தோம். மெக்லிலேண்ட் தான் வந்து கொடுக்குறாரு. ஒரு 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 செயலை சிறப்பாக செய்து முடிக்கிறதுக்கான அந்த உள்ளார்ந்த சக்தி தான் நம்ம அடைவூக்கம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ஒரு பொருளாதார ஒரு வணிக வளர்ச்சியோட தொடர்புடையது. இது வந்து உந்தம் கொடுக்குதுன்னு சொன்னவர் மெக்லிலாண்ட். சூழ்நிலையால தான் வந்து அடைவூக்கம் ஏற்படுத்துமான்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா அட்கின்சன். முத முதல்ல அடைவூக்கத்தை பத்தி சோதனை மேற்கொண்டவர் யாருன்னா டேவிட் மெக்லிலாண்ட் தான் வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ அவருடைய சமுதாயமும் சாதித்து காட்டும் சமுதாயம் அப்படின்ற நூலில் தான் வந்து இந்த அடைவூக்கத்தை பத்தி குறிப்பிட்டிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடியதா வந்து இருக்கும். இது வந்து இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். இந்த அடைவூக்கத்தை வளர்க்கும் வழிகள். ஸோ எப்படி எப்படிலாம் வந்து அடைவூக்கம் வந்து ஒருத்தருக்கு வந்து வளரும். ஏன்னா அடைவூக்கம் இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதனையை செய்யக்கூடிய ஒரு சாதனையாளர்களா வந்து இருப்பாங்க. அப்ப எப்படிலாம் வந்து அந்த அடைவூக்கத்தை வளர்க்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, ஊக்கத்தை நம்புதல். ஓகேங்களா? அப்ப அவங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த ஊக்கத்தை என்ன பண்ணணும், அவங்க வந்து முழுசா நம்பணும். இது நம்மளால வந்து செய்து காட்ட முடியும், நம்மளால இதை பண்ண முடியும் அப்படின்ற அந்த ஊ ஊக்கத்தை வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து முழுசா நம்பக்கூடியவங்களா வந்து இருக்கணும். அடுத்தது உண்மையான ஊக்கமா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது ஒரு உண்மையான ஊக்கமா இருக்கணும். தற்காலிகமானதாகவோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆஹ் நினைச்சு விட்டுறக்கூடியதாகவோ வந்து இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு உண்மையான ஊக்கமா வந்து என்ன பண்ணணும், இருக்கணும். ஊக்கத்தை செயல்பாடுகளுடன் இணைத்தல். ஸோ பாருங்க, ஊக்கத்தை செயல்பாடுகளுடன் இணைத்தல், நிகழ்வுகளுடன் இணைத்தல், ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஸோ நீங்க வந்து இப்போ எக்ஸாம்பிள் எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்ற அந்த ஊக்கம் வந்து நம்மளுக்கு அடை ஊக்கம் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா அதுக்கான செயல்பாடுகளாக கூட நம்ம என்ன பண்ணணும், அந்த ஊக்கத்தை இணைக்கணும். ஈவினிங் மார்னிங் சீக்கிரம் எழுந்து படிக்கணும், ஈவினிங் வந்து நைட் லேட் நைட் வந்து படிக்கணும். ஸோ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் படிக்கணும், ரொம்ப வே ஸ்பீடாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அந்த செயல்பாடுகளாக கூட அந்த எக்ஸாமை பாஸ் பண்ற ஊக்கத்தா கூட என்ன பண்ணணும், நம்ம ஒன்றிணைக்கணும். குறிக்கோள் அடைவதற்கான பொறுப்புகள். ஸோ அந்த குறிக்கோள் அடைவதற்கான பொறுப்புகள் எல்லாமே நம்ம கிட்ட வந்து இருக்கணும். அதே நேரத்துல முன்னேற்றத்தை பதிவு செய்வது, நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்ற பதிவு செய்யணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இப்போ என்ன பண்ணுவோம், போன போன எக்ஸாம்ல வந்து இவ்வளோ மார்க் எடுத்தோம்பா, அப்போ இந்த எக்ஸாம்ல இவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், கொஞ்சம் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ண போறோம், முயற்சி பண்ண தரும்னு சொல்லிட்டு அதை பதிவு பண்றப்ப நம்மளுக்கு என்ன அந்த அடை ஊக்கத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ அடை ஊக்கத்துக்காக எப்படி எல்லாம் வந்து வளர்க்கலாம்னு பார்த்தோம். முதல்ல நம்பணும், உண்மையா இருக்கணும், செயல்பாடுகளாவோட வந்து நிகழ்வுகளாவோட இணைக்கணும், அதை ஒரு பொறுப்பா வந்து எடுத்துன்னு செயல்படுத்தணும், முன்னேற்றத்தை வந்து பதிவு செய்யணும். அடுத்து அடை ஊக்கத்தை அளவிடுதல். சரி, நம்மளோட அடை ஊக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அளவிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புறத்தறி சோதனைகள் மூலம் அளவிடுதல். ஸோ புறத்தறி சோதனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? புறத்தறி சோதனைகள். ஸோ புறத்தறி சோதனைகள் மூலம் அளவிடுறதுல ரெண்டா பிரிக்கிறாங்க. இந்த புறத்தறி சோதனையில என்ன பண்றாங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வாக்கியங்களை பூர்த்தி செய்தல், சென்ட்ரல் சென்டென்ஸ் கம்ப்ளீஷன் டெஸ்ட். ஓகேங்களா? சென்டென்ஸ் கம்ப்ளீஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன வந்திருக்கணும், சென்டென்ஸ் கம்ப்ளீஷன். ஒரு குறிப்பிட்ட சென்டென்ஸை கொடுத்துட்டு அதை ஃபில் பண்ண வைக்கிறது. அது எப்படி நீங்க ஃபில் பண்றீங்க, எவ்வளவு நேரத்துல ஃபில் பண்றீங்கிறத பொறுத்து உங்களோட அடைவூக்கம் எப்படி இருக்கு, எதை நோக்கி இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து பொருளறிவோடு இணைத்தல் சோதனை. என்னதுங்க? பொருளறிவோடு இணைத்தல் சோதனை, டாட் அப்படின்னு சொல்லுவாங்க. தெமட்டிக் அப்ரிஷன் டெஸ்ட். என்னதுங்க? தெமட்டிக் அப்ரிஷன் அப்ரிப்ஷன் டெஸ்ட் அப்படின்னு வந்து அதை வந்து சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட்ல ஒரே நேரத்தில் ஒரு படம் வீதம் மூன்று படங்கள் காட்டப்படும். ஒரே நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு படமா ஒரு மூன்று படங்களை வந்து காட்டுவாங்க. அந்த படங்கள் வந்து தெளிவற்றதாகவும் ஒரு வரையறுக்கப்படாமலும் வந்து இருக்கும். அந்த காட்டக்கூடிய மூன்று படங்கள் எப்படி இருக்குமா, தெளிவில்லாமல் இருக்கும், ஒரு வரையறுக்கப்படாமலும் வந்து இருக்கும். ஓகேங்களா? அந்த படத்தை வச்சு என்ன பண்ண சொல்லுவாங்க, மூன்று கதைகளை எழுத சொல்லுவாங்க. அந்த கதைகளின் அடிப்படையில் வந்து அளவிடுவாங்க. ஓகேங்களா? நான் சொன்னேன் இல்லையா, மூன்று படங்கள் வந்து காட்டுவாங்க அப்படின்னு பின்னால பார்ப்போம். படங்களை கொண்டு தரம் அளவின் அடிப்படையில் அடைவூக்கத்தை ஆராய்ந்தவர் மெக்லிலாண்ட். நம்ம என்ன பார்த்தோம், முத முதல்ல அடைவூக்கத்தை பத்தி ஆராய்ச்சி செஞ்சவரும் மெக்லிலாண்ட் தான். அப்போ ஒரு படங்களை, குறிப்பிட்ட படங்களை வச்சு ஒருத்தரோட அடைவூக்கத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ நாங்கள் என்ன பார்த்தோம் இல்லையா, பொருளறிவோடு இணைத்தல் சோதனையில படங்களை காட்டுவாங்கன்னு பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி தான் பாருங்க. அடுத்து சோதனை கேள்விகள். ஸோ இங்க நம்ம ஒரு பார்த்தலாம். அடைவூக்கத்தை அளவிடுதல்ல புறத்தறி சோதனை மூலம் அளவிடுதல்ல ரெண்டா பார்த்தோம். வாக்கியங்களை பூர்த்தி செய்தல், பொருளறிவோடு இணைத்தல். இந்த பொருளறிவோடு இணைத்தல் என்ன பண்றாங்க, ஒரு நேரம் ஒரே நேரத்துல ஒரு ஒரு படமா மூன்று படங்களை காட்டி அந்த மூன்று படங்கள் விதமா என்ன பண்ண சொல்லுவாங்க, வந்து எழுத சொல்லுவாங்க. அது கீழே பார்க்கலாம் பாருங்க. படங்களை வைத்து நான்கு கேள்விகள் கேட்கப்படும். அப்போ அவங்க காட்டின படங்களை வச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு ஃபோர் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மாணவர்கள் ஒவ்வொரு படத்திற்கும் ஒரு கதை எழுத வேண்டும். ஓகேங்களா? ஸோ அவங்க நாலு படத்தை காட்டுறாங்க அப்படின்னா நாலு கேள்விகள் கேட்பாங்க. அந்த காட்டின மூணு படத்துல இருந்து என்ன பண்ணணும், ஒரு கதை எழுதணும். ஓகேங்களா? மொத்தம் மூன்று கதைகள், ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கதைன்னு மொத்தம் எத்தனை கதை எழுதுவாங்க அவங்க வந்து மூன்று கதைகள் வந்து வந்து எழுதி முடிப்பாங்க மாணவர்கள். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் அப்துல் கலாம் ஐயாவை பத்தி ஒரு படத்தை காட்டுறாங்க அப்படின்னா இவரை போல நானும் வந்து சாதிக்கணும், இவரை போல நானும் வந்து உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எழுதி முடிச்சிருந்தான் அப்படின்னா அப்ப இவனுக்குள்ள அடைவூக்கம் வந்து அப்படி இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவர் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தாரு, இங்க பிறந்தாரு, இங்க பண்ணாரு அப்படின்ற மாதிரி எழுதிருந்தான் அப்படின்னா இவன் வந்து ஓரளவுக்கு அந்த அடைவூக்கம் வந்து குறைவா இருக்குன்றத வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எழுதக்கூடிய அந்த கதையை வச்சு என்ன பண்ணுவாங்க, கண்டுபிடிப்பாங்க. ஸோ இது எப்படி மதிப்பிடுவாங்க அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. அவன் எழுதக்கூடிய கதையை மூன்று கதைகளையும் சோதனை நடத்துபவரால் படிக்கப்படும். ஸோ இந்த மூன்று கதை, அந்த மூணு படங்களை வச்சு மூன்று கதையும் சோதனை நடத்துபவரால் வந்து படிப்பாங்க. அதுல அவன் வந்து நேர்மறையா எழுதிருந்தான், இவர் வந்து இது போல நானும் சாதிக்கணும், நானும் வந்து ஊக்கம் பெறணும், நானும் வந்து பெரிய ஆளா வரணும்னு சொல்லிட்டு அவன் எழுதிருந்தான் அப்படின்னா அதுக்கு மதிப்பெண் கொடுப்பாங்க. சப்போஸ் எதிர்மறையா என்ன எழுதிருந்தான் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பூஜ்ஜியம் மார்க் தான் வந்து கொடுப்பாங்க. என்னால இந்த அளவுக்கு பண்ண முடியாது, போக முடியாதுன்னு ஒரு மாதிரி அவங்ககிட்ட வந்து நெகட்டிவான ம மனநிலை இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து பூஜ்ஜியம் மார்க் கொடுப்பாங்க. அப்போ மொத்த மதிப்பெண்களை வச்சு அவனோட அடைவூக்கம் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து நிர்ணயிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க வந்து அடைவூக்கம்.
ஸோ அப்போ அந்த அடைவூக்கத்தை பற்றி நம்ம முதல்ல இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். ஓவராலாக உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ அடைவூக்கம் அப்படின்ற கருத்தை மெக்லிலாண்ட் தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஒரு செயலை செய்து முடிக்க நமக்கு உள்ளிருந்து இருக்கக்கூடிய அந்த சக்தி தான் அடைவூக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு பொருளாதார வணிக வளர்ச்சியோட தொடர்புடையது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓ அடைவூக்கம் தான் வந்து நம்மளுக்கு ஒரு உந்தத்தை கொடுக்குதுன்னு சொன்னவர் வந்து மெக்லிலாண்ட். அடைவூக்கம் வந்து சூழ்நிலையோட பாதிப்பால வந்து ஏற்படக்கூடியதுன்னு சொன்னவர் வந்து அட்கின்சன். முதல் முதல்ல அடைவூக்கம் பற்றி சோதனையை மேற்கொண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா மெக்லிலாண்ட். சமுதாயம் சாதித்து காட்டும் சமுதாயம் அப்படின்ற நூலை வந்து அடைவூக்கத்தை பத்தி குறிப்பிட்டவர் வந்து யாருன்னா மெக்லிலாண்ட் தான் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ அடைவூக்கம் வந்து நம்ம வெற்றி அடையணுன்ற அந்த இது வந்து தருதுன்னு பார்த்தோம். அடைவூக்கத்தை வளர்க்கக்கூடிய வழிகள் என்னன்னு பார்த்தோம். முதல்ல நம்பணும், உண்மையான அடைவூக்கமா இருக்கணும், நம்மளோட செயல்பாடுகள் நிகழ்வுகளாக கூட இணைக்கணும், ஆஹ் அதனோட பொறுப்பா இருக்கணும், முன்னேற்றத்தை பதிவு செய்யணும். அடைவூக்கத்தை அளவிடுதல். ஸோ புறத்தறி சோதனை மூலமா அளவிடுதல் பார்த்தோம். வாக்கியங்களை பூர்த்தி செய்தல் சென்டென்ஸ் கம்ப்ளீஷன் டெஸ்ட் பார்த்தோம். அடுத்து பொருளறிவோட இணைத்தல் சோதனை பார்த்தோம். தொமோட்டிக் அப்ரேஷன் டெஸ்ட்னு பார்த்தோம். ஒரே நேரத்தில் மூன்று படங்களை காட்டுவாங்க, அந்த மூன்று படங்களை வச்சு வந்து மதிப்பிடுவாங்கன்னு பார்த்தோம். ஸோ படங்களை வச்சு அளவிட்டவர் யாருன்னா மெக்லிலாண்ட் தான் வந்து அளவிட்டிருப்பாரு. ஸோ அந்த மூணு மூன்று படங்களை வச்சு என்ன பண்ணுவாங்க, நான்கு கேள்விகள் கேட்பாங்க. ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கதை எழுத சொல்லுவாங்க. அந்த மூன்று கதைகளையும் வச்சு என்ன பண்ணுவாங்க, எவால்வேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மூன்று கதைகளையும் படிச்சு பார்ப்பாங்க. நேர்மறை கருத்துக்களா இருந்தா மதிப்பெண் வழங்குவாங்க, எதிர்மறை கருத்துக்களா இருந்தா பூஜ்ஜியம் போடுவாங்க. ஓவரால் மார்க்கை வச்சு அவங்களோட அடைவூக்கம், அவங்களோட அச்சீவ்மெண்ட் வந்து மோட்டிவேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதாங்க வந்து Achievement Motivation அப்படின்னு சொல்லக்கூடிய அடைவூக்கம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம இதனோட தொடர்ச்சியாக வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்டெலிஜென்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ மேக்ஸிமம் இன்னைக்கு ஆறாவது யூனிட் முடிக்கிற பிளான்ல தான் இருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு ஆறாவது யூனிட் நான் முடிச்சு கொடுத்தேன். Thank you guys. அடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.